ஏய், ஏய், சின்னணி போகுதுன்னு சொல்றேன்.
அச்சா, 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 அச்சா,
ஏடா, சுண்ணணி போ, வாடா, புண்டா முன்னால. சின்னணி போகுதுன்னு சொல்லு. சின்ன அணி போகுதுன்னு சொல்லு.
என்ன சாமியா?
ஏய், சின்ன அணின்னு சொல்லாத. அவன் சுண்ணி அணி, சுண்ணி அணிங்கிறான்டா.
ஆ, சாமியா.
அவன் சொன்னது ஒண்ணுதான்டா, நீ தான்டா நாலா சொல்ற.
ஏய், ஏய், சுண்ணி பூக்குறையா?
ஏய், சின்ன அணி.
ஏ, சாமி.
சின்ன அணி போகுதுன்னு சொல்லு.
ஒரே பேச்சு, அரே பேச்சு, சாமி, மத்த பேச்சு, நம்ம மயிறு பேச்சு சார். நாக்கு திரும்ப, பல் திரும்ப, பல் திரும்ப, நாக்கு திரும்ப, பள்ளி கூட, பக்கி கூட பந்தில்லை சார். நம்மளுக்கே வந்து என்ன தமிழ், நம்ம தமிழ் தகராறு, தமிழ்நாடு, நம்ம வாயில நுழையாது சார். அப்படி கேட்காது.
அப்ப நீ சுண்ணி அணி, சுண்ணி அணி போகுதுங்கிற?
ஆ, சாமி, சுண்ணி பூக்குறையா?
அப்புறம் பாரு,
ஆ சாமி,
ஏய், சின்ன நீ போகுது.
ஆ சாமி, சுண்ணாணி பூதே பூக்கிற பூக்கிற மானுக்கிட்டு கூதி. சுண்ணாணி பூக்கிற மானுக்கிட்டு கூதி.
சின்ன நீ பூக்குற.
ஆ பூக்கிறையா.
ஏய், செவிலி புட்டுக்கும் அம்மாள. ஏய், போற புட
அம்மால கூப்பிடாத ஐயா, 10 மாசம் பெத்த தாயை கூப்பிடாத. அம்மால போட்டு 4 பேர் கட்டுப்பட செய்ய. அம்மால கூப்பிட நம்மள 10 மாதம் சுமந்து பெத்த தாயை கூப்பிடுற, உனக்கு மனம் இல்லை, லட்சம் இல்லை. பொண்டாட்ட கூட்டி கொடுத்த காமராட்டி கால் பிடிச்சி கூத்தினாய்.
பொண்டாட்டி கூட்டி கொடுக்கணும்.
பின்ன நம்ம அம்மால எப்படி சொல்ற? அம்மானுக்கிட்ட கூடி உன் கை மேல காசு இல்லை, உன் பொம்மநாட்டி பெத்த பிள்ளை பேர் பிள்ளை மாமியார் கூட கொண்டு பைபாஸ் மேல விடு. யாரு கேட்டா போடுவா போடுவா.
யார?
அவன் பொண்டாட்டி உங்க அம்மா கூத்தி கூணி கை இருக்காள். பெத்த பிள்ளை பேர் பிள்ளை போறான்.
அப்புறம் அவன் என்ன சொல்ல, என் பொண்டாட்டிய எங்க பாட்டிக்கு ஒரு கேள்வி இருக்கா, கூணி கேள்வி, இதெல்லாம் கொண்டு நான் பைபாஸ்ல விடணுமா? போடுவோம். செவிலி புட்டுக்கு தேவையிட போனேன், கொர புட்ட போனேன், வண்டி மாடு போவான்.
தேவை சொல்ற மானங்கிட்டு கூதி மானங்கிட்டு கூதி. உம்மா தேவடியா இருக்கா, உக்கா தேவடியா இருக்கா, உன் பொண்டாட்டி தேவடியா இருக்கா, உன் பெத்த பிள்ளை தேவடியா இருக்கு, உன் மாமியார் தேவடியா இருக்கா, உன் நாத்தனார் தேவடியா இருக்கு, அவன் பெத்த பிள்ளை பேர பிள்ளை முன்னாங்கால் நாலாங்கால் எல்லா பேர் தேவடியா இருக்கா. தேவடியா இருக்கு, தேவடியா இருக்கணும் வாங்கிட்டு கூதி. அம்மாவை பத்தி தேவடியா சொல்றேன். வா
ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
அம்மாவை பத்தி வா வாக்கால் வலி.
என் குடும்பத்தை பூரா
திரும்ப திரும்ப மறுபடியும் கம்மி பேசுறேன். வாக்கால் வலி. அம்மாவை போட்டு வந்து கூட 4 பேர் கட்டுப்பாடு செய்ய. இந்த ஊர்ல ஆள் இல்ல, பூலாம்படியில் ஆள் வருது. உங்க அம்மாவை கட்டுப்பாடு செய்ய.
யாரு அம்மால?
உங்க அம்மாவை கட்டுப்பாடு பூலாம்படியில் ஆள் வருது.
வேற ஊர்ல ஆள் இல்ல, புலம்படி தான் நிறைய ஆள் இருக்காங்க.
சாமி, இந்த ஊர்ல ஆள் போயிட்டார். இந்த ஊர்ல ஆளுக்கெல்லாம் பாரு, பூரா ஆளு கோட்டை குடிச்சு குடிச்சு நீத்து போச்சு. எப்படி இருப்ப? கோட்டை குடிச்சு குடிச்சு ஆள் நீத்து போச்சு. பூலாம்படி ஆளு திம்கி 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 இருக்காரு.
அப்ப புலம்படினா கண்ணாடியா?
கண்ணாடி சொல்லாத ஐயா, அது பெரிய மனுஷாலு. பெத்து பெத்துவாரு பெத்துவாரு.
சரி
பெரிய மனுஷன் பெத்துவாரு ஐயா. பூக்கிற கும்புற பூக்கிற காட்டி கொடு பூக்கிற. பூக்கிற ஐயா பூக்கிற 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 கடு பூக்கிற நாடு கும்புற பூக்கிற ஐயா கடு பூக்கிற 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 ஐயா.
நிறுத்தியா? ஆறுகட்ட கூதி சூடா வந்து கூதுறேன்.
பூக்கிற ஐயா கடு பூக்கிற.
இல்ல உன் வீட்டு கரும்பு, உன் வீட்டு கைத மக்கால ஓட்டவிட என் வீட்டு கரும்பு 4 ஏக்கர் தள்ளி பிடிச்சு.
மரியாதை பேசுற ஐயா.
ஏல ஏல கொர புட்டவன அட்டாங்க.
மரியாதை மரியாதை பேசுற ஐயா.
ஏல என் வீட்டு கரும்பு 4 ஏக்கர் தள்ளி பிடிச்சு.
மரியாதை பேசுற ஐயா.
நான் கேஸ் கொடுக்க போடுறான்.
ஐயா சொல்ல பெரிய கேள்ற ஐயா.
ஏய், உன் கைது பூரா கரும்பு திரும்பிச்சு. கேஸ் கொடுக்க வாப்பா.
எங்கடா போற ஐயா?
சும்மா வாப்பாத்தா இல்ல.
அவன் மூஞ்சி பார், மூஞ்சி கையில சூத்து மாதிரி மூஞ்சி வச்சிருக்கிறான். கால போய்
வாப்பா.
கால போய் எல்லாம் கோட்டை குடிச்சு கோட்டை குடிச்சு வீட்டு போச்சு. முத்துலிங்க சாமி கூட போவாதே. முத்துலிங்க சாமி அவன் கூட போவாதே. மோசமான ஆள் இது கூட போவாதே.
ஏய், உன் பேர்ல நான் பென்ஷன் கொடுக்க போறேன்.
நீ பீபா ஊதி ஊதி மூச்சாச்சு போச்சு.
வர கூதமுனா என் வீட்டு கரும்பு 4 ஏக்கர் திரும்பி உன் கையில நான் போய் கேஸ் கொடுக்க போறேன்.
கூட போவாதே. வேணும்டா ஐயா.
இது போலீஸ் ஸ்டேஷன் பூலா கொடுத்தேனா?
கும்பிடு கும்பிடு போற கூலா பண்ணி
வேப்பூர்ரா.
ஏலே வேப்பூர்ரா, வேப்பூர்.
ஆ, வேப்பூர் தானே.
வேப்பூர் வேப்பூர்.
என்ன கேட்கறது? வேணும்டா ஐயா, கும்பிடு போற.
ஏ
வேணா ஐயா, சாமியை போவாதே, சாமி போவாதே, நல்லா இல்லை.
ஏய், சாட்சி இவர்தான்
யார் அவர் பேர் என்ன?
முத்துலிங்கம். நல்லா திரும்பி இல்லையா? சாட்சி இவர்தான். உன் கையில நாலு உருப்படி எப்படி கரும்பு திரும்ப புண்டா போலாம்.
மரியாதை பேசுறியா? மரியாதை மரியாதை.
நான் லோனு 40,000 லோனு போட்டு இன்னும் லோனு கடையில் கூட கேட்டுல புண்டா.
ஏ கேஸ் கொடுக்காத ஐயா, கும்பிடு.
உன் பேர்ல கேஸ் கொடுக்க போறேன், பெட்டிஷன் கொடுக்க போறேன்.
என்னோட சாமியை கும்பிடு போற ஐயா.
அப்பா முத்துலிங்கம் வாப்பா.
முத்துலிங்க அப்பா கூட போவாதே.
சாட்சி தானே. போடா புண்டா போனா உன் பேர்ல கேஸ் கொடுக்க.
மரியாதை பேசுற ஐயா. முத்துலிங்க அப்பா கூட போவாதே.
ஏன்
அவன் பொண்டாட்டி வசமா இருக்கா போவாதே.
யாரு?
உன்னை கூப்பிட்டு கட்டு போட்டு செய்வா, கூட போவாதே.
ஏன் ஏற்கனவே என் பொண்டாட்டி வச்சிருந்தா அவரு. ஏய், உன் பேர்ல கேஸ் கொடுக்க போறேன்.
முத்துலிங்க அப்பா கூட போவாதே.
சாட்சி முத்துலிங்கம் தான்.
அவன் பொம்பளாட்டிக்கு ஏசிக்கு போவாதே. ஏசில பொண்டாட்டிக்கு ஏசிக்கு ஒட்டியும் போவாதே.
யாரு? அது மட்டும் வந்துட்டு போறது.
அவன் கூட போற.
யாரு?
ஓ, நீ கூட போ, நான் கூட பாக்குறேன். மாப்பிள்ள
ஏ, உன் பேர்ல நான் கேஸ் கொடுக்கல.
கேஸ் கொடுக்குறேன்.
அப்புறம் சாட்சி முத்துலிங்கம்டா.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
இல்ல புண்டா போன ஓடி போ. உன் பேர்ல கேஸ் கொடுக்க.
ஆ நான் கேஸ் கொடுக்குறேன்.
தர்மகர்த்தா தர்மகர்த்தாடா.
கரும்பு தான்.
நான் கூட போய் கேஸ் கொடுக்குறேன்.
ஏ, என்ன பண்ணுவ?
கேஸ் கொடுக்குறேன்.
நான் தான் என் கரும்பு அழிஞ்சு வந்து முத்துலிங்கம் சாட்சி வராங்க.
ஆ
அப்பா நீ வா, உனக்கு புல்லு
கேஸ் கொடுக்குறேன் கேஸ்.
கேஸ் கொடுக்க போறேன். வா பாப்பா.
ஆ நான் கூட போய் கேஸ் கொடுக்குறேன். மத்தலக்காரன் படுக்குமாமா?
ஓ ஆ ஆ
அந்த ஓகிட்டா கூதினாய் ஊமட்டா கூதினாய் போய் கேஸ் கொடுக்குறேன். போலீஸ்காருக்கு கேஸ் கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா,
பொம்மநாட்டை கூட்டி கம்நாடி கால் கொடுத்த கூதினாய்.
ஆ போறோம் போறோம்.
போட்டு போட்டோம்.
சிக்கன் ரைஸு, ஆம்லெட்டு, ஆப்பாயில் எல்லாம் நான் முத்திரிங்க வாங்கி கொடுத்தேன் சாட்சி.
ஆ கொடுக்குறேன். ஆ மத்தலக்காரன் படுக்குமாமா?
ஓ
மயிலா மயிலா ரெக்க போட போடும்.
போடவே போடாது.
போடவே போடாது. மயில பிடிக்கணும், காலை ஒடிக்கணும், கீழே போட்டா அமைக்கணும், கிழிக்கணும், கிழிக்கணும், கை மேல ரெக்க வச்சு அத்தை போல நான் கூட போய் கேஸ் கொடுக்குறேன்.
என்ன நீ மயிர் கேட்டு கொடுப்ப?
கொடுக்குறேன்.
நான் வாயா என்ன குடுக்கணும்?
ஏ குதிரை, ஏ பாபா குதிரை, இந்த ஊர் சரவணா இருக்காரு. தர்மகத்தா சரவணா, சரவணா தர்மகத்தா சரவணா இருக்காரு. சரவணா சரவணா இருக்கு பாரு, சரவணா நிக்குது. பெரிய பெத்த மனுஷாலு. அவர் விட்டா நான் 10 பணங்க திருடியாச்சு.
என்ன?
10 பணங்க திருடியாச்சு.
யாரு?
நான் திருடியாச்சு.
நான் திருடி போவேன் ஏமா இருக்குன்னா?
பரவாயில்ல பரவாயில்ல.
திருடி போய் அப்படியே எங்க இருக்குன்னா?
நல்லா கேள் சாமி, காது கொடுத்து கேள். உமச்ச குதிரை காது கொடுத்து கேள். உம்மளை போட்டு பார்க்க 10 பண்ணாங்க நான் திருடியாச்சு.
திருடி போவேன் எனக்கு என்ன?
ஏன் 8 பொண்ணாங்க உன் கை மேல கொடுத்தாச்சு.
8 பொண்ணு
உன் கை மேல கொடுத்தாச்சு. 2 பொண்ணாங்க முத்திரை கையில கொடுத்தாச்சு. நான் கூட போய் கேஸ் கொடுக்குறேன். கேஸ் கொடுக்குறேன் சாமி.
வேணாம். ஏ முத்துங்க, நீ மாட்டு போறடி. ஏ உன் பேரு கேசுடி. ஏ உன் பேரு கேசு.
ஏய் ஓடுறா டேய் டேய். கொரவாக்கு பொல்லாத வாக்குடா ஓடுறா.
ஏ முத்துலிங்க. ஏ கிளம்புற. ஏ முத்துலிங்க. ஏ பூசாலி பொறிஞ்சில பூசாலி புட்டாரு.
ஏய் ஏய் போய் அந்த ஓடுறா இது வாடா.
நீ மாட்டு போற வா போய் மாடியா. நாளைக்கு போலீஸ் வந்துருவோம் வீட்டுக்கு.
ஏ வாடா சாச்சி போயிடலாம்.
கேஸ் கொடுக்குறேன்.
பாபரே, என் கருப்பு போனா மேரேஜ். கருப்பு போனா மேரேஜ். நம்ம ராஜா
ராசி ராசி ராசி.
சிவன் சிவனே.
சாட்சி வைக்கல ஏடியா?
காலவாய் கேஸ் கேஸ் கேஸ். கேஸ் கொடுக்குற கேஸ்.
வேணாம் ராஜா.
தம்பி
நம்ம ரெண்டு பேரும் ராஜா கருப்பு.
ராசி கூப்பிட ராசி.
நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா போயிடும்.
சிரிக்கு சிரிக்கு.
நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா.
நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய் கண்ணாடி முடிஞ்சா ஏ மாமா, ஏ இடையூர்காரா
தம்பி ராஜா, டேய் தம்பி.
சாச்சி வந்தால
இல்லைன்னா நீ
ஏ.
உறவன் கொடுத்தாங்கன்னா நகையை நீங்க வாங்கிட்டீங்க.
ஆமா.
அவன் கேட்டு கொடுத்தான்னா நீங்க உள்ளார தான் கம்பி.
அந்த ஆளுக்கு சொல்லு.
ஏ தம்பி, இல்லை.
ஆயா, குறை உனக்கு பொல்லா உனக்கா?
வா சரணா, நீ கூட போய் கேஸ் கொடு, பரவாயில்ல, நான் கூட வரேன், பயப்படாத.
இரு இரு இரு. ஏய், இருடா.
தர்மகர்த்தா.
ஒன்று விட்டு வரணும்.
அவரை பிடிச்சி ஊம்புடா.
மத்தளக்கார படுத்து மாமா.
ஓ.
இது என்ன கேக்குது? ஊழ கூதிரை.
சமாதானமா சொல்லு.
ஆ, சமாதானம் எங்க இருக்குது?
ராசி.
ஆ, ராசினா எங்க இருக்குது?
கேஸ் வேணாம்.
கேஸ் வேணாம்.
நீயும் கொடுக்க வேணாம். நானும் என் கருப்பாயிச்சா போனா போயிட்டு
ஆ, நம்ம சாதி வளர்க்கப்படுறது மூத்த பேச்சால் மட்டும் பித்து கேக்கு.
வா.
ஆ, மத்தக்கார மாமா.
ஓ.
நான் என்ன சொல்றது கேக்குது?
ஏ ஃபைன் ஃபைன் வாங்கிக்க.
ஆ, ஃபைன் கட்டப்பா. ஊழ குதிரை ஃபைன் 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 கட்ட. வா, ஃபைன் ஃபைன் வா.
அவதாரம் அவதாரம்.
ஆ, காலி வந்தா ஃபைன் கட்டு, மாறி வந்தா ஃபைன் கட்டு. இல்ல, நான் போய் கேஸ் கொடுக்குறேன். கால் வாங்கி. கேஸ் கொடுக்குறேன்.
ஏய் ஏய் ஏய், ஐயா வாங்கி பொண்டாட்டி வந்தானே அவர் ஊருக்கு.
ஏம்பல களமா வச்சுட்டீங்க கீழே.
அவரு சாட்சி வந்தாரு.
எவ்வளோ அந்த ஜாஸ்திக்கு
கேள்வி உனக்கு தான்.
எவங்க என்ன எங்க சங்கம் தானே.
கேஸ் கொடுக்க மாட்டேன், கேஸ் கொடுக்க கேஸ் கொடுக்க கேஸ் கொடுக்க.
வேணாம் வேணாம் வேணாம். ஏய், சமாதானமா ஏய், சமாதானமா பண்றா.
ஏய், காசு இருக்கா இல்லையாடா? காசு இருக்கா இல்லையா?
Fine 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 கட்ட வக்கால் வலி ஃபைன்.
fine கட்ட முடியுமா முடியாதா?
வா, மல் ஃபைன் ஃபைன் கட்ட வக்கால் வலி.
வேணா உம்மா இருக்கா, உம்மா இருக்கிற.
ஆ, அப்படி பின்ன பாக்குறேன்.
ஏய் இல்லை இல்லை, ஏய் பயப்படா.
ஆ, பாக்குறேன் வக்கால் வலி.
நான் செஞ்சதெல்லாம் தவறுன்னு சொல்லி ஏதோ உன் கையில உள்ள காசை கட்டுறா, பையன் கட்டுறா.
தவறு.
ஏன் அங்க போனா வந்து 10 லட்சம் ஆகும்.
கேஸ் கொடுக்குறேன் சாமி. ஆ, பெரிய மனுஷாலி, நான் நல்லா புடிச்சு புடிச்சு பேசுறாரு.
பெரிய புடிச்சு புடிச்சுதான் நான் பேசுறேன்.
ஆ ஆ, சீக்கிரம் நான் கூட கேஸ் கொடுக்குறேன்.
வேணாம், சமாதானமா போயிருக்க விடு.
ஆ, உட்காந்து வந்தா ஃபைன் கட்டு, ஃபைன் ஃபைன் ஃபைன்.
ஏய் ஏய் ஏய்,
எங்கெல்லாம் வாங்கி செருப்பு? என் செருப்பு எப்படி காயில மாட்டியா?
முடியாம மிட்டாய் உக்கால வலிச்சு கேஸ் போய் கொடுக்கறது சரி சாமி. என்ன சாமி ஃபைன் போறது வரே வரல. என்ன சாமி சிரிக்கிற ஒரு குறை பிள்ளை மாட்டிக்கிச்சு. அம்மால கூப்பிடுறா, அக்கால கூப்பிடுறா, தங்கச்சி கூப்பிடுறா, பெத்த புள்ள கூப்பிடுறா, பேர் புள்ள கூப்பிடுறா. குத்தி கட்ட கூதி நாய் சிரிச்சு கட்ட.
சிரிச்சு காட்டுறத வீட்டு கிளம்பிட்டியா?
என்ன சாமி, உலகத்துல ஒரு டீ கூட பயந்துரும் வைக்குது சாமி.
ஏய், என் கருப்பாயிட்டு உனக்கு பயிரும் கட்டுறேன்.
திட்டப்படி ஆ, இது எதுக்காவது?
நல்லா வணக்கம்.
ஆ, சாமியா முடியா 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 முடியா.
புள்ள சார்ந்து பண்ண பலமாது
இந்தாண்டா இருந்தா மந்திரியார் அண்ணன் சாமி.
இருக்கலாமா?
யாரு?
இந்த
ஓ ஆமா ஆ ஆ ஆமா ஆ
சந்திரத்தில் உற்பத்தியாகிய தந்தையை வெளிப்படும் மகாராஜனுக்கும் தாயாராகிய குந்தாய் மக்கள் இரண்டு இருக்கும் இருவருக்கும் முற்றான் இருவருக்கும் இளையோர் பங்குனி மாத பகல் புரித பிறந்தபடினாலே தாய் முகத்தை பார்ப்பதற்காக தான் பிறந்தேன். என் பெயர் பற்குணன்.
நானும் அர்ஜுனன் ஒத்துக்க மாட்டோம்.
யார் இதை காரணம்?
அவர் 32 அழகு.
ஆஹா,
அவர் எப்படி
சரி, அப்படியானால் சொல்ல வாங்க வேண்டுமா? சொல்றமா?
வாய்க்கு போய் தண்ணி வாங்கிட்டு வரேன். வாய் கரோனா தண்ணி ஊத்தி வாங்கிட்டு.
அப்படியா?
ஓ ஆமா திருநாமம்.
சிரசிலே கிருஷ்ணன் கொண்டை, நெற்றியிலே திருநாமம், முடியிலே பரசுவீரன், நாவிலே நட்சத்திரம், முழங்காலிலே முத்துமாணிக்கம், தோளிலே துளசிமாலை, பாதத்தில் செந்தாமரை, முன்னழகு பின்னழகு முதுகிலே பச்சரகை.
ஆ ஆ ஆ ஆ சந்தாவரி. ஆ ஒத்துக்கிட்டேன். அர்ஜுனன் ஏன் உனக்கு?
ஐயா, சொல்லிக்கங்க.
அதே.